இந்த பிக்பாஸ் வீட்டில் வந்து ஒரு விஷயம் வந்து இன்னும் மாறவே இல்லை நண்பர்களே. என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த ட்ரிகர் பண்ணுறாங்கல்ல, ஒரு சண்டை நடக்குது, அந்த சண்டையில் வந்து ட்ரிகர் பண்ணுறாங்கல்ல, அந்த ட்ரிகர் பண்ணுறவங்க வந்து நல்லவங்களாயிராங்க, ட்ரிகர் ஆகி வார்த்தை விடுறவங்க வந்து கெட்டவங்களாயிடுறாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு நடந்த எபிசோடில் 2-3 சண்டை நடந்துச்சு. அதில் வந்து முக்கியமாக வந்து இப்போ திவ்யா வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து வேற லெவலில் வந்து கமருதீனை வந்து பறக்க விட்டாங்க, பார்வதி வந்து கிழித்து தொங்க விட்டாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவுக்கு வந்து சோசியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, என்னதான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னொரு எபிசோடில் உட்காந்து பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது வந்து பிரச்சனை கமருதீனுக்கும் ரம்யாவுக்கும், இதில் யாரு மேலே மிஸ்டேக் அப்படிங்கிறதே வந்து ஒரு கேள்விக்குறி. இவங்க எல்லாரும் சொல்ற மாதிரி, வெளியில சொல்ற மாதிரி, உள்ள சொல்ற மாதிரி முழுக்க முழுக்க கமருதீன் மேல தப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா 100% கிடையாது. ஏன்னா ஒரு பிரச்சனை ரம்யா போயிட்டு அந்த இடத்துல அட்ரஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா ஒரு தலையா என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது சம்பந்தப்பட்டவங்களை பேச விட்டுட்டு கடைசியில சொல்யூஷன் சொல்லணும். பட் ஆனால் ரம்யா என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரையும் உட்கார வச்சுட்டு இவங்க பேசிக்கிட்டே இருந்துட்டு யாராச்சும் ஒரு கருத்து சொல்ல ஏஞ்சாங்கன்னா உட்காரு உட்காரு உட்காருன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது கனியவோ மற்றவங்களையோ சொல்லும் போது இது வந்து அந்த அளவுக்கு போகலை. ஏன்னா வந்து கனிகிட்ட மற்றவங்கள்ட்ட சொல்லும் போது உட்காருங்க உட்காருங்கன்னு சொன்னாங்க. இப்போ பார்வதி ஏஞ்சி நின்று பேசும்போது உட்காருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரூடா சொன்னாங்க. அதுக்கப்புறமா கமருதீன் அந்த இடத்துல ஏஞ்சி என்ன சொல்றான்னா, சரி ஓகே ஓகே எல்லாம் சார்ட் அவுட் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உட்காருங்க உட்காருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சாஃப்டா, எப்படி பாருங்கிட்டு ரம்யா கிட்ட ரொம்ப சாஃப்டா, இது ஒரு பிரச்சனை இல்லைங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்றான். அதுக்கு வந்து ரம்யா எப்படி தெரியுமா ரியாக்ட் பண்ணாங்க, ஏய் உட்காரு உட்காரு, ஏ உட்காருங்க, ஓகே ஓகே உட்காரு. அந்த டோன் பாருங்களேங்க, அது எப்படின்னா ஒரு அது அது சீரியஸாகவே எல்லாரையும் ட்ரிகர் பண்ணும். அப்படி பேசும்போது நமக்கு என்ன வரும்னா கோவம் வர நேரத்தில், ஏன்னா அது நம்ம ஒண்ணுமே அது அவன் வந்து சண்டை போடல எதுவும் பண்ணல, அவன் ஆக்சுவலாக சமாதானப்படுத்த வராங்க. பாரு நீ உட்காரு, ரம்யா நீ பேசு, ரம்யா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வரான். இதுதான் கம்முன்னு அந்த இடத்துல பண்ண வந்த விஷயம். உடனே இந்த ரம்யா உட்காரு உட்காரு உட்காரு, நீங்க அந்த விஷயத்தை திரும்ப ரீப்ளை பண்ணி பாருங்க. இப்படி சொல்லும் போது எவனுக்கு கோவம் வராது. உடனே உட்காந்து சொன்னோடனே இவன் டென்ஷன் ஆகிட்டான். நம்மால் வந்து ஷார்ட் டெம்பர் ஆல்ரெடி தெரியும்ல, எப்படின்னா வந்து படப்படன்னு கத்திடுவான், பட் ஆனால் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டான். ஒரு மாதிரி வந்து ஒரு ஆள், ஆனால் நல்ல மனுஷன் தான் உண்மையுமே. அவன் ரொம்ப மோசமானவன், இந்த கன்னிங்கானவன், விஷமத்தன்மை உள்ளவன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. கமருதீன் விஷயத்துல நான் இப்படி தான் சொல்லுவேன். இது சொல்லி முடிச்ச உடனே ஒரு ஃபைட் ஒன்று ஏற்பட அந்த இடத்துல இவன் உடனே வந்து இவன் சொல்லும் போதே ரம்யா சொல்லும் போதே உட்கார்றா அப்படின்னு சொல்லிட்டு திமிரா சொல்லியிருப்பான். அது வரைக்கும் கமருதீன் பி போட்டு பேசல. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப நேரமா பேசுறான். இவங்க வந்து ஆல்ரெடி ஒரு நல்ல ஃப்ரெண்டு, உங்களுக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் இருக்கு, ஓகேங்களா? ஸோ அதனால இவனும் கோவத்துல வந்து உட்காருடி போடி வாடின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. ரெண்டு பேருமே வாடா போடான்னு பேசிக்கிறாங்க. இந்த கான்வர்சேஷன் முடியுது. ஆக்சுவலா இது முடிஞ்ச உடனே வந்து ரம்யா உட்காந்து அழுகுறாங்க. இது வந்து முடியுதுங்க. உடனே அங்கிருந்து வீரமங்கை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் இப்போ சோசியல் மீடியாவில் கொண்டாடப்படுகின்ற, எப்படா கண்டென்ட் கிடைக்கும், எப்படா பேசலாம், யாருக்கு எதிராடா பேசலாம், எப்படியாச்சும் வெளியில தெரியணும், லைம்லைட்டில் வரணும்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாம ஒரு பெண்ணை அசிங்கப்படுத்தி விட்டான் கம்ருதீன். ரம்யா அப்படிங்கிற ஒரு புனித மங்கையை வந்து சரி ஓகே நம்ம அப்படிலாம் போக வேணாம், ரம்யா வந்து அசிங்கப்படுத்திட்டான். ரம்யா ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, யார் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து ரொம்ப டீசெண்டாக ஹேண்டில் பண்றவங்க, யாரையும் வந்து பேச விடாம தடுக்கிறவங்க கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பக்கம் நியாயம் இருந்துச்சு, எப்படி அவன் கேட்கலாம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதே திவ்யாட்ட நான் கேட்குறேன், இத்தனை நாளா எவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, எவ்வளோ பேருக்கு எதிராக பிரச்சனை நடந்துச்சு. ஏன் சுபிக்ஷாவை சாண்ட்ரா பிரச்சனை பண்ணும்போது தட்டி கேட்கல, பார்வதிக்கு இவ்வளோ நாள் பிரச்சனை வரும்போது பார்வதி எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணும்போது தட்டி கேட்கல, இப்போ திடீர்னு ரம்யாவை மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு வராங்களே, அது என்ன தெரியுமா ரீசனு? ஒன்றுமே இல்லை, சிம்பிள். திவ்யா காலையில் ஒரு பிரச்சனை ஒன்று போயிருக்கும், வினோத்துக்கு ஆதரவு ஒரு ப்ராப்ளம் ஒன்று கிரியேட் ஆயிருக்கும். அந்த பிரச்சனையில வேணும்னே இன்டர்ஃபர் ஆயிருப்பாங்க திவ்யா. இன்டர்ஃபர் ஆகி நீங்களாம் வந்து உங்கள்கிட்ட பேச முடியாது, நீங்களாம் வந்து காது கொடுத்தே கேட்க மாட்டீங்க, உங்கள்கிட்ட மனுஷன் பேசுவானா, அதாவது வந்து திவ்யா சொல்றாங்க அதை. ஆக்சுவலாக வந்து திவ்யா வந்து ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க சொல்றதை கேட்டு இவங்க சொல்லி ரொம்ப சாஃப்டாக அணுகக்கூடியவங்க. நல்லா பிக்பாஸ் பார்க்குறவங்க தெரியும். திவ்யா கிட்ட ஒரு ஓப்பனாக சொல்லணும்னா வச்சுக்கோங்க, இவங்க அடிக்கடி கானா வினோத்தை பார்த்து இவங்கள்ட்ட கான்வர்சேஷன் வச்சுக்க முடியாது, இவரு நம்ம சொல்றதே புரியாது அப்படின்னு சொல்லி உருட்டுறாங்கல்ல. ஆனால் உண்மையான விஷயம் சொல்லட்டுமா, உண்மையாவே வந்து திவ்யா கிட்ட தான் கான்வர்சேஷன் வச்சுக்க முடியாது. திவ்யா கிட்ட நீங்க ஒரு விஷயத்த சொல்லலாம், கடைசியில் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த இடத்துல நீங்க சொல்றதெல்லாம் காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. அதுதான் அவங்களோட கேரக்டர். ஆனால் அவங்க சொல்றாங்க கானா வினோத்துக்கிட்ட நம்ம வந்து உட்காந்து பேச முடியாது, அவர் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு காலையில ஆதிரை வர்சஸ் வினோத் ஃபைட்ல வந்து இடையில என்டர்ஃபர் ஆகி ஒரு சீன் ஒன்று கிரியேட் பண்ணாங்கல்ல, சேம் லைக் அதே மாதிரி இந்த பிரச்சனை நடந்து முடிஞ்சு போன உடனே ரம்யாவுக்கு ஒன்று என்றால் நான் வருவேன், ஆனால் மற்றவங்களுக்கு ஒன்றுனா வரமாட்டாங்க அவங்க. சரி வந்து என்ன கேட்குறாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, கம்ருதீன் இப்படி பேசுறான், அவன் எல்லா பெண்களுக்கு எதிராகவும் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உமன் கார்டு தூக்குறாங்க. லிட்டரலாக அப்படிதாங்க அது. அவங்க திரும்பி அந்த வார்த்தையை நீ போய் பாருங்க, எல்லா பொம்பளை பெண்கள்ட்டையும் இப்படி தான் பேசுறான், யாருமே வந்து பேச விட மாட்டான், எல்லாரும் திட்டுறான். ஆக்சுவலாக அந்த சண்டை நடந்து ரம்யாவும் கம்ருதீனும் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டாங்க. பிரச்சனையை முடிச்சுக்கலாம், ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டோனுக்கு வந்துட்டாங்க. பட் ஆனால் இந்த இடத்துல திவ்யா ஒரு சீனை கிரியேட் பண்ணி அவளுக்கு ஒன்றென்றால் நான் வந்து நிற்பேன், நீ இப்படித்தான் அப்படித்தான் சொல்லிட்டு பேசிட்டாங்க. இடையில பாரு வந்து ஒண்ணுமே பண்ண நண்பர்களே, இந்த கிளிப்பை போய் பாருங்க. பார்வதி கம்ருதீனை பிடிச்சி வாடான்னு சொல்லி கூட்டு போய், ஏய் பாரு, ஆக்சுவலாக வந்து பார்வதி இடத்துல அட்டாக் பண்ணும், அட்டாக் பண்ணாதான் இவங்களுக்கு லைம்லைட் கிடைக்கும். நான் திருப்பி சொல்றேன் பாருங்களேன், இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு வந்து யார் அட்டாக் பண்ணா வெளியில தெரியும், நம்மளோட பிஆர்ஸ் வந்து டப்புன்னு ஆக்டிவேட் ஆவாங்க. எப்படி இப்போ திவ்யா பண்ண பிரச்சனையில வந்து டப்புன்னு ஆக்டிவேட் ஆகிட்டானுங்க, ஓவர் ரைட்ல வந்து ஆக்டிவேட் ஆகி திவ்யா வேற லெவல் ஃபயர் விட்றானு எல்லாரும் யூடியூபர்ஸும் அது எவனுமே எதையுமே டீட்டெயிலாக நோட் பண்ண மாட்டான். இந்த கான்வர்சேஷன்ல கம்ருதீன் எந்த இடத்துலயும் வந்து திவ்யாவை வாடி போட்டுன்னு சொல்லியிருக்க மாட்டான். இனிஷியல் ஸ்டேஜ்ல இருந்தே வாணி பொண்ணு பேசிட்டு இருக்கான் அந்த பிரச்சனையில.
ஒரு சுச்சுவேஷன் மேல திவ்யா வந்து டேய் போடா டேய் ஓட்டெல்லாம் வந்து பேச முடியாதுடா, நீங்க திரும்ப கிளிப்ப போய் பாருங்க, ஒரு இடத்துல கூட டீன் ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிருக்க மாட்டா திவ்யாவை, ரம்யா சொல்ல திவ்யாவை, அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டையில. இப்ப இவங்க வந்து வாடா போடான்னு பேசுறாங்க, திட்டுறாங்க. அப்ப இது கரெக்டாங்க? இது நாகரிகமா? இது டெக்கரமா? எனக்கு புரியல. எனக்கு நான் இவங்க தானே, அதாவது ஆக்சுவலாக வந்து இவங்க மற்றவங்களை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களா, இப்போ கானா வினோத்தையோ இல்லை கம்ருதினையோ இல்லை மற்றவங்களை வந்து ஒரு மாதிரி கேவலமாக வந்து குறை சொல்லி அவங்க இப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் ஒன்று பண்ணுறாங்கல்ல, இவன் பெண்களுக்கு எதிராக அப்படி பேசுகிறவன், இவன் பெண்களை வாடி போடின்னு. ஆக்சுவலாக ரம்யா வாடா போடானாச்சு, இவன் வாடி போடினா இது ஈக்குவலாக ஆண் பெண் சரிசமன்னு சொல்கிறீங்களே, அப்படி பார்த்தா அந்த இடத்துல சண்டை நடந்தது ரெண்டு பேர் மேலேயுமே தப்பு இருக்குது. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே சொல்றாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஆல்ரெடி அப்படிதான் பேசிப்போம், எங்களுக்குள்ள இது வந்து ஒரு இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல நீ வந்து இப்ப கமருதீன் ஒரு இடத்துல கூட வார்த்தை விடல, இவங்க தான் வந்து பிராண்ட் பண்றாங்க. பாருவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா இவன் வந்து கமருதீன் ஒண்ணுன்னா பார்வதி வந்து பிடிச்சி இழுத்துட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு வேற ஒரு பொண்ணுக்கு நடந்தானே கேட்பேன். ஆக்சுவலாக பார்வதிக்கு ஒன்று நடக்கும் போதே ஒன்றும் கேட்க மாட்டேன். பார்வதியே வந்த வீக் வந்து புள்ளி பண்ணீங்க நீங்க. ஆக்சுவலாக வந்து இந்த இடத்துல ஸ்கோர் பண்ணி உடனே வந்து நீ பார்வதி அப்படின்னு சொல்லி பண்றது என்ன? அவன் ஏதாவது கமருதீன் ஏதாவது சின்ன விஷயமா கோவத்துல ஏதாவது லைட்டா பிஞ்சிருன்னு சொல்லி சொல்லிட்டாங்க, சிம்பிளுங்க, ஒண்ணுமே அவன் பெருசா சொல்லுங்க, பிஞ்சிருன்னு சொல்லி சொல்றான். அதுக்கு உடனே வந்து என்ன பிஞ்சிரும், அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப பயன்படுத்தி அவனுக்கு எதிராக ஒரு கார்டை யூஸ் பண்ணி அவனை வந்து வீக்கெண்ட்ல வெளியில வந்து சொல்றாங்க. prajin என்ன சொல்றாரு, இதுக்கு மேல கேவலமா வந்து கம்ருதினால் அசிங்கப்பட முடியாது ப்ரோ, prajin ப்ரோ உங்களை விட அசிங்கப்பட முடியாது ப்ரோ, ஆல்ரெடி நீங்க இதை விட பெரிய கேஸ்லாம் வாங்கிறீங்க உள்ள, அவன் பண்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உடனே திவ்யா, நான் இந்த விஷயத்த சும்மாலாம் விட மாட்டேன், வீக்கெண்ட்ல சேது ப்ரோகிட்ட சொல்லி கம்ருதினை போட்டு பொழக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை தயவு செஞ்சு இந்த ஆங்கிள் பாருங்க. வெளியில உருட்டுறானுங்களே சோசியல் மீடியாவில், திவ்யா வந்து வேற லெவலில் வந்து செஞ்சுட்டாங்க கம்ருதினை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விடுறானுங்களே, அது எல்லாமே முழுக்க முழுக்க இது நண்பர்களே. ஸோ இது 1 hour எபிசோடில் நடந்த கடைசி விஷயம். நான் அதை ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன் டீட்டெயிலாக. இதுதான். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நடந்த ஃபைட்டு, அந்த ஃபைட்டை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டேன். இந்த ஆதிரை வெர்சஸ் கானா வினோத் அந்த ஃபைட்டு. ஸோ அந்த ஃபைட்லேயுமே வந்து ஆதிரை வந்து லிட்டரலாக வந்து இவர் வந்து நைட்டு ஃபுல்லாக கானா வினோத் வந்து கண்டென்ட்டுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணாப்புல, அந்த பேய் மாரி வேஷம் போட்டு வந்தது இதெல்லாம் பண்ணாப்புல. இதில் என்ன தப்பு இருக்குன்னே எனக்கு புரியல. இதை வந்து ஒரு தப்பா பெண்களுக்கு எதிராக பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கானா வினோத் எதிராக வந்து ஒரு போர்ட்ரேட் பண்ணி அதை கிளப்பி விட்டுறாங்க. சம்மந்தமே இல்லாமல் ஆதிரை உட்காந்துக்கிட்டு இவர் ஏன் அப்படி பண்ணுறாரு, இவர் ஏன் முன்னாடி முன்னாடி பயமுறுத்துறாங்க, நீங்களாம் என்ன பிக் பாஸ் வந்துறீங்களா இல்லை வந்து ஏதாவது இதுக்கு போயிருங்களா, டூர் ட்ரிப்பு போயிருங்களா? இங்கே வந்தால் டாஸ்க் இருக்கும். அந்த மனுஷன் நைட்டு ஃபுல்லாக முழிச்சுக்கிட்டு இருந்து கண்டென்ட் கொடுக்குறது என்னென்ன விஷயமோ ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அவன்கிட்ட போயிட்டு நீ வந்து வாட்டர் மெலன் ஒன்னால தான் போனாரு. ஆக்சுவலாக வெளியில வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டாங்களாம்மா. பார்த்துட்டு வந்ததுனால வந்து இதை வச்சு கானா வினோத்தை டார்கெட் பண்றாங்களாம்மா. ஒண்ணுமே 10 பைசாக்கு நான் பிரயோஜனம் கிடையாது இவங்க டார்கெட் பண்றது. வெளியில மக்கள் தெளிவாக தான் இருக்கிறாங்க. இது ஆதிரை என்ன பண்ணிட்டு போனாங்கன்னு தெளிவாக தான் இருக்காங்க. ஆதிரை வெளியில வந்து மக்களை பத்தி என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பத்தி தெளிவாக தான் இருக்கிறாங்க. இவங்களோட டார்கெட் வந்து வினோத் அட்டாக் பண்ணி தர்பீஸுக்கு ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க.
அந்த தர்பீஸ் ஃபேன்ஸை வந்து இவங்க கவர போகிறாங்களாம். ஸோ அதுதான் இவங்களோட டார்கெட், சிம்பிள் இந்த விஷயம். ஸோ இதுக்கு நடுவில் வந்து திவ்யா வேற இடையில வந்து சப்போர்ட் வேற. அவங்க சப்போர்ட் பண்ணுறது பிரச்சனை இல்லைங்க. இடையில இடையில எப்படின்னா வச்சுங்களேன், ஒரு எலைட்டான ஒரு மைண்ட் செட்டில் அந்த எலைட் புத்தியில் வந்து அடுத்தவங்களை வந்து தாழ்த்தி பேசுகிறாங்க திவ்யா. ஆனால் அது வந்து கான்வர்சேஷனில் கிளியராக வர மாட்டேங்குது. போகிற போக்கில் ஃப்ளோவில் சொல்கிறாங்க. நீங்கள் எத்தனை பேர் அது கவனிக்கிறீங்கன்னு தெரியல. இவன்லாம் யார் இந்த ஆட்டில் யார் பேச முடியும், இந்த ஆளுக்கு வந்து புரிய வைக்கவே முடியாது, அவங்ககிட்ட யார் வந்து பேசுகிறாப்போ அப்படின்னு சொல்லிட்டு சண்டையில் போகிற போக்கில் வந்து சொல்லுவாங்க. இப்போ கமருதீன் பிரச்சனையுமே வாடா போடான்னு பேசியிருப்பாங்க, அவன் ரெஸ்பெக்ட் கொடுத்து பேசியிருப்பான். ஆனால் அந்த விஷயம் வெளியில் வரல பார்த்தீங்களா? ஆக ஒரு பையன் வந்து பொண்ணை போடி வாடின்னு சொல்லிட்டா உடனே அது வந்து பெரிய தேச குற்றமாக ஆக்கிற இந்த சமூகம் ஏன் ஒரு பொண்ணு வந்து பையனை வாடா போடான்னு சொல்லி பேசும்போது அந்த பையனோட அனுமதி இல்லாமல் பேசும்போது அது மட்டும் சரிங்களா? எனக்கு அது புரியல. நீங்கள் சொல்லுங்க அந்த விஷயத்தை பற்றி. ஸோ இதுக்கப்புறமா வந்து prajin மற்றும் சாண்ட்ரா ஃபைட். இந்த ஃபைட்லாம் வந்து ஆக்சுவலாக வந்து பிக்பாஸ் விட்ட பொறுத்த வரைக்குங்க ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை நடந்துச்சுல, அந்த சுபி சாண்ட்ரா நடந்துச்சுல, அந்த பிரச்சனையில் நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து சாண்ட்ரா பக்கம் தப்பு, சுபி பக்கம் வந்து கரெக்டுன்னு சொல்லி போட்டிருந்தேன். அதை வந்து நான் இப்போ எப்படி சொல்கிறேன்னா வந்து 50-50 சொல்கிறேன். ரெண்டு பேர் பக்கமே தப்பு இருக்குது. சுபி ஃபர்ஸ்ட் இப்படி கையை வைக்கிறாங்க, வச்சு இவங்க தட்டி விடுறாங்க, அப்போ அன்கம்ஃபர்டபுளாக ஆகுது. திரும்ப அந்த விஷயத்தை அவங்க சுபி பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது தவறுங்கிறது ரெண்டு சைடுமே இருக்குது அப்படிங்கிறத நான் அதுக்கப்புறம் தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டேன். அப்போ சாண்ட்ராவை நீங்கள் இன்டென்ஷியலாக டார்கெட் பண்ணுறீங்க, இன்டென்ஷியலாக ட்ரிகர் பண்ணுறீங்க அந்த இடத்துல. இப்போ இந்த இடத்துல பாருங்களாங்க, ட்ரிகர் பண்ணது சுபிக்ஷா, அந்த இடத்துல குற்றவாளியானது சாண்ட்ரா. அதே மாதிரி ஆதிரை பிரச்சனை இல்லை, ஏன்னு சொல்லி பிரச்சனை மூட்டி விட்டு ட்ரிகர் பண்ணது ஆதிரை, குற்றவாளி வினோத். இப்போ கமருதீன் விஷயத்துல ரம்யா ட்ரிகர் பண்ணி சண்டையை ட்ரிகர் பண்ணி விட்டது ரம்யா, ஆனால் வந்து குற்றவாளி கமருதீன். ஸோ இதுதான் நடக்குது. இதை நீங்கள் டீப்பாக அனலைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியும். அதை விட்டுட்டு திவ்யா வந்து கேட்டு விட்டார்கள். இவங்க ஆக்சுவலாக வந்து திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களா யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்க, Parvathy hater, Gana Vinoth hater, Kamaruddin haters, இவங்க தான் ஒன்று திரண்டு இவங்களுக்கு எதிராக வந்து ஒரு மிகப்பெரிய நெகட்டிவிட்டியை வந்து கிரியேட் பண்ண பார்க்குறாங்க. ஸோ அதுதான் நடந்துச்சு. அந்த விஷயத்தில் வந்து என்னோட கருத்தை வந்து நான் திரும்ப வாங்கிக்கிறேன். சுபிக்ஷா மேலேயும் தவறு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் போயிட்டு அழுவதா இருக்கட்டும். ஆக்சுவலாக அவங்க அந்த கையை வச்சு இப்படி பண்ணது எதுக்குன்னா, சாண்ட்ராவை இவன் என்னை அடிச்சா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளியில சொல்லி அது மூலயமா ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுறதுக்காக பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறமா Vikram versus Sandra fight. So இந்த ஃபைட்லையுமே வந்து ஐடியெலாம் சும்மா உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் சார் வந்து சாண்ட்ராவை ட்ரிகர் பண்ண, அப்போ நான் வந்து சும்மா உட்காந்துருக்கேன்னா என்னோட வேலை என்ன, நான் இதை பார்த்துக்கிறது, நான் எதுக்கு அதை போய் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கேட்க இந்த இடத்துல வந்து ஒரு ஃபைட் வந்து ஒரு கயாஸ் கிரியேட் ஆகுது. ஸோ இதுக்கு நடுவில் வந்து பிரஜினுக்கும் சாண்ட்ராவுக்கும் ஃபைட் வரும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, கடந்த கால சீசனில் வந்து டைவர்ஸ் ஆன கப்புள்ஸை உள்ளே கூட்டின்னு வந்து சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு வேலை பார்த்தீங்க.
உள்ள கப்புள்ஸாக வந்து சாரி உள்ள கண்டஸ்டண்ட்டாக வந்து கப்புள்ஸாக வெளியில் போனவங்களும் பார்த்துருக்கோம். உள்ள கண்டஸ்டண்ட்டாக வந்து வெளியில் போய் கல்யாணம் பண்ணவங்களையும் பார்த்துருக்கோம். முதல் முறையாக உள்ள ஒரு கப்புள்ஸ் அனுப்பி வெளியில் டைவர்ஸ் வாங்கி அனுப்பி விட்றாங்க போல இருக்கு பிக்பாஸ். எனக்கு இதுதான் லிட்டர்லாம் சொல்ல தோணுச்சு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற பிரச்சனைங்கிறது லிட்டர்லாம் வந்து பிக்பாஸ் கிரியேட் பண்ணது, VijaySethupathi அவர்கள் கிரியேட் பண்ணது தான். இந்த ஆள்கிட்ட போய் யோ நீ வந்து ஒய்ஃபோட ஆடுற ஒய்ஃபோட ஆடுறன்னு சொல்லி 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 நம்ம வக்கரம் இருக்கான் பார்த்தீங்களா, சொல்லி சொல்லியே இந்த ஆள் என்ன பண்ணுறான்னா, prajin தான் சொல்கிறேன், உடனே வந்து நான் அவங்க வந்து கோ கண்டஸ்டன்ட், ஆக்சுவலாக வந்து இன்டென்ஷியலாக சாண்ட்ரா என்னோட கோ கண்டஸ்டன்ட், அவங்களுக்கு எதிராக தான் நான் கேம் ஆடுறேன் அப்படிங்கிறத வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காகவே நிறைய இடத்துல prajin அவர்கள் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவங்களுக்கு எதிராக வேணும்னே சில விஷயங்களை பண்ணுறாரு. சுபி அங்கே போகும்போது இவர் தான் போயிட்டு சுபி போ நீ போய் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரிகர் பண்ணி விட்டு அதுக்கு தான் வந்து சாண்ட்ரான்னு சொல்லியிருப்பாங்கன்னா தொட்டிலே ஆட்டிட்டு பிள்ளைங்க கிள்ற வேலை நீ தான் பார்க்குற அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் என்னோட கான்வர்சேஷன். ஸோ இதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த பசை ஓட்டினதாக இருக்கட்டும், பிபி ரோஸ்ட்டு, அது வேற லெவல் சம்பவம். அன்றைக்கி 1 hour எபிசோடில் பிபி ரோஸ்ட்டு தான் வந்து தரமான சம்பவம். ஆக்சுவலாக அந்த சம்பவத்துக்கு அப்புறமா தான் இவ்வளோ பிரச்சனைகள் வந்து கிரியேட் ஆகுது, கயாஸ் கிரியேட் ஆகுது. அந்த இடத்துல லிட்டரெல்லாம் கூட்ட வச்சு உட்கார வச்சு எதுக்கு அவர் டென்ஷன் ஆனார்னா, காலையிலேருந்தே ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்தாங்க. அதாங்க அந்த டாஸ்க் ரிலேட்டடாக படிக்கிறதுக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுத்துருப்பாங்கல்ல. ஸோ அதை கொடுத்து இவங்க கிட்டத்தட்ட ஒரு 1 hour 2 hour ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், அப்படியே கண்டுக்காம விட்டுருப்பானுங்க. இப்போ இந்த ஆளுக்கு வந்து செம்ம காண்டு பிக் பாஸுக்கு, என்னடா டேய் நான் இத்தனை சீசனில் உங்களை மாதிரி ஒரு மனுஷங்களை பார்த்ததே கிடையாதேடா, எவனாச்சும் நீ மதிக்கிறீங்களா, கொஞ்சமாச்சும் ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு கிழி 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 கிழிக்கிறாரு எல்லாரையும். நான் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து உங்களை விட்டு கொடுத்து பேசினதில்ல, Vijay Sethupathi க்கு எல்லா பிரச்சனையிலும் உங்கள் பக்கம் நான் நின்றுருக்கேன், நீங்கள் என்னோட பாளுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் நீ என்னோட ஆள் கிடையாது, நீங்கள் எல்லாரும் வந்து இந்த டாஸ்கில் ப்ரூவ் பண்ணிட்டு என்ன வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுங்க, நீங்களாம் அது வரைக்கும் வந்து என் கூட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிக்பாஸ் கோச்சிக்கிட்டு சபை களையலாம் போயிட்டு கேம் ஆடுங்கன்னு சொல்லி சொன்ன உடனே எல்லாரும் போயிட்டு அழுகுறாங்க. கானா வினோத்து, விக்ரம், சுபிக்ஷா, ரம்யா இவங்களாம் உட்காந்து தேம்பி தேம்பி Bigg Boss sorry Bigg Boss sorry Bigg Boss அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து கல்பிரிட் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த இடத்துல வந்து கிழின்னு கேட்கலாம் பார்வதி கமருதீனும். எதுக்கு இந்த வேலையை பண்ணுறாங்கன்னு தெரியல. நீங்கள் கண்டென்ட் பண்ணுறீங்க, லவ் பண்ணுறீங்க, என்ன கர்மம் தானே பண்ணிட்டு போங்க. பட் ஆனால் அது நீங்கள் எல்லா கேமரா முன்னாடி பண்ணுறீங்க, மைக்கை வச்சுட்டு பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணுறது பேசுறது என்னன்னு வெளியில் தெரியாமல் இருந்தாலும் நீங்கள் பண்ணுற விஷயங்களை மக்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க. அதை எதுக்கு மறைக்கணும்? அதை நீங்கள் வெளிப்படையாக பேசிட்டு போகலாமே. ஆக்சுவலாக வந்து இவங்க பண்ணுறது வந்து எல்லாரும் பண்ணுற கண்டென்ட் தான் இந்த லவ் கண்டென்ட் அப்படிங்கிறது. அதையே வந்து மறைச்சி பேசாமல் இப்படி பண்ணாமல் பிக்பாஸ் வந்து ஆக்சுவலாக பிக்பாஸ் வந்து அந்த ஃபுட்டேஜ் கிடைக்கணும்ல, நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு தெரிஞ்சாதானே அவங்க வந்து வெளியில் வந்து அதை வந்து ஹாட்டாக அனுப்பிவிட்டு ஒரு பரபரப்பை கிளப்ப முடியும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் பேசுறது வந்து விழிமேல் வழி வைத்து வந்து காத்திருக்கிறார் விஜய் நம்மளோட பிக்பாஸ். அதனால தான் லிட்டரலாக வந்து டென்ஷன் ஆனார் அந்த இடத்துல. ஸோ அதுவும் ஒரு விஷயம். ஸோ அதுக்கப்புறமா வந்து அந்த டாஸ்க் ஒன்று நடக்குது. டாஸ்க் முடிஞ்ச உடனே prajin வந்து நெக்லஸ், ஆக்சுவலாக அந்த நெக்லஸ் பிரச்சனையில தாங்க வந்து இவ்வளோ ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகுது ஆக்சுவலாக. ஸோ அங்கே தான் ஆரம்பிக்குதே பிரச்சனை. நெக்லஸ் வந்து prajin எடுத்துட்டாப்ல. ஆக்சுவலாக வந்து இந்த பிரச்சனையில் வந்து prajin அந்த டீம் தான் வின்னு. ஏன்னா வந்து இவங்க வந்து பார்க்கறதுக்குள்ள நெக்லஸ் அவர் எடுத்துட்டாரு. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை ஒன்று நடந்துச்சு. ஏன்னா விக்ரம் இவங்க பின்னாடி ஓடி வருவாங்கல்ல, அந்த கதவையே வந்து திறக்க முடியாது ஒரு 2-3 செகண்டுக்கு. அந்த 2-3 செகண்ட்ல தான் அவர் எடுத்தாரு, இல்லைன்னா வந்து பார்த்துக்க முடியும். அது யாரோட மிஸ்டேக் அப்படிங்கிறது வந்து பிக்பாஸ் வந்து அனலைஸ் பண்ணணும். ரெண்டாவது, காலையில் சுபிக்ஷாவை அடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு உடனே பெரிய தேச குற்றமே சாண்ட்ரா குறைச்சி பேசுனாங்களே, அதே மாதிரி விக்ரம் அவரை வச்சு யாருமே ஓட விடாம ஒரு விஷயம் பண்ணார்ல, அதை பற்றியும் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து கண்டிக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ இவ்வளோதான் இன்னைக்கு நடந்த விஷயங்கள். பெருசாக வந்து இதில் வந்து ஒன்றுமே கிடையாது. கடைசியில் இந்த கான்வர்சேஷன் முடியும் போது கம்ருதனை வந்து ஒரு பெண்களுக்கு எதிரானவன், அவன் வந்து ஒரு தேச குற்றவாளி, அவனை VijaySethupathi கூண்டில் நிறுத்தி அவனை வந்து எதுவும் பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தையோட வந்து முடியுது. வழக்கம் போல் வந்து நம்மளோட prajin பேப்பர் ரவுடி தான் வந்து சொல்கிறாரு, அவன் வந்து வீக்கெண்டில் மாட்ட போகிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கான்ஃபிடென்ட். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன தான் வந்து ட்ரிகர் பண்ணவங்க வந்து இங்கே மெயின் பாயிண்டாக இருந்தாலும் இடையில கண்டென்ட் கொடுக்க வந்த கண்டென்ட் குயினாக இருக்கக்கூடிய நம்மளோட திவ்யா வந்து மெயின் பாயிண்டாக இருந்தாலும் VijaySethupathi ஏன் கம்மு நீ வந்து வார்த்தை விட்டுன்னு சொல்லிட்டு கம்முருதினை தான் ரோஸ்ட் பண்ண போறாரு. இதுக்கு வந்து போனஸாக ஒன்றுமே பண்ணாத பார்வதி கூடயே சுற்றிட்டு செவ்வாழ்னு சொல்லிட்டு பார்வையை கூப்பிட்டு ரோஸ்ட் பண்ண போறாரு. நம்ம பரிதாபங்களில் வந்து சுதாகர் சொல்லாப்புல, கோபி சொல்லாப்புல, எப்போ பார்த்தாலும் காரு காருன்னு என்னையே சொல்கிறீங்க, ஏன் உங்கள் ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல அவங்கள பற்றி கேளுங்களான்னு சொல்லி சொன்ன மாதிரி வழக்கம் போல் இந்த வாரமும் வந்து பார்வதியை போட்டு புழங்க போகிறாரு. அதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. இது என்னுடைய கருத்து. இதுக்கு வந்து நீங்கள் வந்து கருத்து முரண் வைக்கலாம். இது என்னோட பார்வை, தனிப்பட்ட பார்வை. என்னோட கருத்துக்கு ஒத்த கருத்தாக இருக்கிறவங்க இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை போட்டு விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.